அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முழு உலகமும் யாருடைய பேரை கேட்டு நடுங்குமோ அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு மரண பிடியில அல்லாஹ்வுடைய பயத்துல நடுங்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் கிட்ட போயிட்டு சொன்னாங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு, உமரே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உலகத்தை விட்டு பிரியும் போது உங்க மேல பிரியமான நிலையில தான் பிரிஞ்சாங்க. அவங்களுக்கு உங்க மேல எந்த ஒரு கோபமும் கிடையாது. உங்களை அவங்க புரிந்து கொள்ளப்பட்ட நிலையில தான் என்ன பண்ணாங்க, இந்த உலகத்தை விட்டு அவங்க பிரிஞ்சாங்க. அதே போல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் இந்த உலகத்தை விட்டு பிரியும் போது உங்க மேல பிரியமாக இருக்கக்கூடிய நிலையில தான் அவங்க இந்த உலகத்தை விட்டு போனாங்க. அப்படி இருக்கையிலே நீங்க ஏன் உமர் பயப்படுறீங்க, ஏன் நடுங்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ் அக்பர் சொன்னாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அவங்க ரெண்டு பேரும் என் மேல பிரியமாக இருந்தது அல்லாஹ் செஞ்ச மின்னத், அது அல்லாஹுடைய அருள், அது அல்லாஹுடைய பாக்கியம். ஆனால் நான் இப்பொழுது அல்லாஹுடைய பயத்தை உணர்கிறேன், அல்லாஹுடைய தண்டனையை நான் உணர்கிறேன். எந்த அளவுக்குன்னா, என்கிட்ட உலகம் நிரம்ப தங்கம் இருந்தாலும் அது அல்லாஹுடைய வேதனைக்கு பகரமாக கொடுத்துட்டு எப்படியாவது நான் அல்லாஹுடைய வேதனையிலிருந்து நான் தப்பிச்சிடுவேன் என்பதாக சையீதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. கண்ணியமானவர்களே, மாபெரும் வீரர், இரண்டாம் ஹலீஃபா, சொர்க்க சுப செய்தி சொல்லப்பட்டவங்க, அவங்களே அல்லாஹுடைய வேதனையை பயப்படுறாங்க. அவங்களே அல்லாஹுடைய வேதனையை பயப்படுறாங்க. எந்த அளவுக்குன்னா அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, உமரே, நான் பல தடவை கேள்விப்பட்டிருக்கிறேன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல, நானும் அபூபக்கரும் உமரும் சென்றோம், நானும் அபூபக்கரும் உமரும் செய்தோம், நானும் அபூபக்கரும் உமரும் இங்கு இருந்தோம், இப்படி சொல்றதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். எனவே கண்டிப்பாக உங்களுடைய ரெண்டு தோழர்களான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த நிலையில இருந்தாங்களோ இருக்கிறாங்களோ இப்போ, அதே போல் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு எந்த நிலையில இருந்தாங்களோ எந்த நிலையில இப்போ இருக்கிறாங்களோ அதே நிலையில தான் நீங்களும் இருப்பீங்க, நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ஆறுதல் சொன்னாங்க. கண்ணியமானவர்களே, இங்க நம்ம இன்னொரு விஷயத்தையும் நம்ம உணரணும். எந்த ஷியாக்கள் வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு தான் சிறந்தவங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு உமரை பிடிக்காது, உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஏமாத்திட்டு நவுது பில்லா ஹலீஃபாவை ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு இது சாட்டை அடி, இது செருப்படி. ஏன்னா அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, உமரே, உங்களை போன்ற ஒரு சிறந்த மனிதரை என்னுடைய கண்ணால் நான் பார்த்ததில்லை அபூபக்கருக்கு பிறகு என்பதாக சொல்லி காட்டுறாங்க. சுப்ஹானல்லாஹ். கண்ணியமானவர்களே, எனவே இப்பேற்பட்ட சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய பயத்தில் பயந்தாங்க, அல்லாஹ்வுடைய பயத்தை உணர்ந்து நடுங்கினாங்க. நம்மளை போன்ற சாதாரண மனிதர்கள், பாவத்திலேயே நம்முடைய வாழ்க்கையை கழிக்கக்கூடிய நம்ம அல்லாஹ்வுடைய பயத்தை எந்த அளவுக்கு உணர வேண்டும். எனவே அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் அவனுடைய நினைவை, அவனுடைய பயத்தை அதிகமாக கொடுப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.